அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பஅத். எல்லா புகழும் ஏகிறவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்த வண்ணமாக, அன்பார்ந்த குழந்தைகளை, நாம வந்து தொடர்படியாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய உண்மை சம்பவத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் இல்லையா? அப்படி இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சபையில சொன்ன ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தான் பார்க்க போறோம். இந்த சம்பவத்தினுடைய தலைப்பு எதன் அடிப்படையில இருக்குதுன்னா, மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள். நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அப்படித்தானே? ஏதாவது ஒரு ஆசை இருக்கும் நமக்கு. வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப சைக்கிள் வாங்கணும்னு ஆசை இருக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளையா போயிட்டா பைக் ஓட்டணும்னு ஆசை இருக்கும், கார் ஓட்டணும்னு ஆசை இருக்கும். இப்படி ஆசைகள் நமக்கு அப்படியே வயசாக வயசாக ஆசைகள் அதிகமாகிக்கிட்டே போகுமே தவிர ஆசைகள் என்ன செய்யாது, ஒருபோதும் குறையவே குறையாது, வந்துகிட்டே தான் இருக்கும். ஆசைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு ஆசை இருக்கும், நம்ம வந்து எங்கேயாச்சும் போகணுங்கிற ஆசை இருக்கும். இப்படி நிறைய ஆசைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மனிதனுடைய ஆசைகளை நாம ஒரு இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணவே முடியாது. என்ன செய்ய முடியாது? ஸ்டாப் பண்ணவே முடியாது. அது வந்துக்கிட்டே இருக்கும். அதுல ஆசை, இதுல ஆசை, அதுல ஆசைன்னு. அப்படி மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசை இருக்கா இல்லையா? அந்த ஆசை அது ஒருபோதும் என்ன செய்யாது, நமக்கு திருப்தி கொடுக்கவே கொடுக்காது. நிறைய ஆசைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரியான ஒரு செய்தியை நபி அவங்க சொன்னாங்க. நல்லா கவனமா கேளுங்க. நபி அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நபி அவங்க ஆஹ், ஒரு கிராமவாசி நபி அவங்களோட இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அந்த சமயத்துல என்னன்னா, நபி அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தினா, சொர்க்கவாசியினுடைய ஒரு செய்தியை சொல்றாங்க. யாருடைய ஒரு செய்தி? சொர்க்க வாசியினுடைய செய்தி. சொர்க்கவாசினா யாரு? நன்மையெல்லாம் செஞ்சு, நல்ல ஆஹ் நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு, பாவங்களை விட்டு விலகி, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நல்ல மனிதனா இந்த உலகத்துல வாழ்ந்து இறந்து போய் நாளைக்கு சொர்க்கத்துல அவங்க என்ன செய்வாங்க?
நல்லபடியா சந்தோஷமா இருப்பாங்க. புரியுதா? கவனிங்க. அப்ப சொர்க்கவாசி, சொர்க்கத்துல இருக்கிறவர், இவருக்கு எல்லாமே கிடைக்கும். சொர்க்கத்துல இருக்கிறதுக்கு சொர்க்கத்துல இருக்கிறவருக்கு எல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா? எல்லாமே கிடைக்கும். எது கேட்டாலும் கிடைக்கும். திருப்தியா இருப்பார். எப்படி இருப்பாரு? சந்தோஷமா திருப்தியா இருப்பார். சரியா? இப்போ இவர் அல்லாட்ட கேட்கிறாரு. இவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுமா? நாம பயிரிட்டு விளைச்சல் செய்யணும். பயிரிட்டு விளைச்சல்னா தெரியுதா? நம்ம ஊர்கள்ல வயல்லாம் இருக்கா இல்லையா? நெல் போடுவாங்க, கோதுமை போடுவாங்க. விளைச்சல் நிலம் இருக்கா இல்லையா? வயல் நிலங்கள் பயிரிடுவாங்களா இல்லையா? விவசாயம் பண்ணுவாங்களா இல்லையா? அது பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. என்ன பண்ண ஆசைப்படுறாரு? விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, பயிர் போடணும்னு ஆசைப்படுறாரு. இதை போய் அல்லாட்ட கேட்ட கூட கேட்டதோட அல்லாஹ் வந்து கேட்கிறான், எப்பா நீ இங்க வந்து விரும்பியவாறு நீ இல்லையா? உனக்கு என்னென்ன விருப்பம் எல்லாமே உனக்கு கிடைக்கிது தானே? இப்ப நீ விளைச்சல் செய்யணும்னு ஆசைப்படுறிய, உனக்கு நீ விரும்பிய மாதிரி நீ இங்க இல்லையான்னு கேட்கிறப்ப சொல்றாரு, யாரெல்லாம் நான் விருப்பப்படிதான் இருக்கிறேன், எனக்கு எல்லாமே கிடைக்குது, ஏன்னா விரும்பிய மாதிரி தான் இருக்கிறேன், இருந்தாலும் நான் பயிர் செய்யணும், நான் என்ன செய்யணும், அதுல விளைச்சல் நான் செய்யணும் அப்படின்னு என்ன செய்யறாரு? அல்லாட்ட கேட்கிறார். அல்லாவும் அனுமதி கொடுத்துட்டான். ஓகே, என்ன செய்யுங்க, நீங்க போய் பயிர் செய்யறீங்கன்னு சொல்லி அவர் போய் என்ன செய்யறாருன்னா, விதைகள் இருக்கா இல்லையா? பயிர் செய்யணும் விதை தூவணுமா இல்லையா? விதை தூவுனா தானே அது கொஞ்சம் கொஞ்சமா முளைச்சு வரும். இப்ப நம்ம ஊர்கள்ல நம்ம விதை தூவுனா சில மாசங்கள் ஆகும், மூணு மாசமோ நாலு மாசமோ அஞ்சு மாசமோ. இப்ப நம்ம செடியெல்லாம் வளர்த்தா டக்குன்னு வளர்ந்துருமா? இன்னைக்கு வச்சா நாளைக்கே அது வந்து காய் காய்ச்சிருமா? காய்க்காது இல்லையா? அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து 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 அது நல்ல ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படி ரொம்ப நம்ம சின்ன பிள்ளையில வச்ச செடி பெரிய பிள்ளையா நம்ம போன பிறகுதான் என்ன செய்யாது, நமக்கு பழம் தரும். அப்படிதானே? அதே மாதிரி நெல், அதாவது அரிசி அரிசி நெல் கோதுமை இந்த மாதிரி நம்ம நிலங்கள்ல தூவி விவசாயம் பண்றாங்களா இல்லையா? அது நைட்டு போட்டா காலையிலே வந்துருமா? வராது இல்லையா? நைட்டு போடுவாங்க, இல்ல காலைல போடுவாங்க. அது பல மாசங்கள் என்ன செய்யும், அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வரும். அப்படிதானே? கொஞ்சம் கொஞ்சமா வளரும். ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறமோ அல்லது ஏழு மாசத்துக்கு அப்புறமோ என்ன செய்வாங்க, அதை அறுவடை செய்வாங்க. அதுல இருந்து என்ன செய்வாங்க, நெல் எடுப்பாங்க, அப்புறம் அரிசியா இருப்பாங்க. இல்ல சில மாதங்கள் பிடிக்கும் இல்லையா? இவர் என்ன செய்யறாரு, போய் விதைய தூவுறாரு. எங்க தூவுறாரு? சொர்க்கத்துல. பயிர் செய்யணும்னு ஆசைப்பட்டாரா இல்லையா சொர்க்கவாசி? அவர் என்ன செய்யறாரு, விதைய தூவுறாரு. விதைய தூவுனா அப்படி கண்ணு வைக்கிறதுக்குள்ள விதை முளைச்சி அது பெருசாகி அது வந்து அப்படியே அறுவடை நிலைக்கு வந்து அது எல்லாம் எடுக்கப்பட்டு பெரிய ஒரு மைதானத்துல மலை அளவுக்கு குமிஞ்சிருக்குது. போட்ட உடனே எல்லாமே நடந்துருச்சு. இந்த உலகத்துல ஆறு மாசம் ஏழு மாசம் நடக்கும் இல்லையா, அல்லது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடக்கும் இல்லையா, அது எல்லாமே எத்தனை விஷயத்துல நடந்துருச்சு? சில செகண்ட்ல நடந்து முடிஞ்சிருச்சு. சொல்றது புரியுதா? சில விஷயங்கள்ல என்ன நடந்துருச்சு? சில சில மணி சில நொடிகள்ல என்ன செஞ்சிருச்சு? நடந்து முடிஞ்சிருச்சு. அது ஒரு மேஜிக் வேர்ல்டு மாதிரி. அப்படி விதை தூவுன உடனேயே என்ன ஆயிடுச்சு? உடனே முளைச்சி அது பெருசாகி உடனே பயிர்கள்லாம் வந்து அறுவடை செஞ்சு அது அப்படியே பெரிய மலை அளவுக்கு என்ன செஞ்சிருச்சு? அது குமிக்கப்பட்டு ஒரு இடத்துல இருக்குது. போட்ட உடனே என்ன செஞ்சிருச்சு? நடந்து முடிஞ்சிருச்சு. இது இந்த உலகத்துல நடக்குமா? உலகத்துல நடக்குமா? நடக்காது. சொர்க்கத்துல நடக்கும். சொர்க்கத்துல என்ன செய்யும்? நடக்கும். சரியா? கண்ணு வைக்கிற நேரத்துல எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. உடனே இப்ப அல்லாஹ் என்ன சொல்றானா, ஆதமுடைய மகனே, அந்த அறுவடை செய்யணும், நான் பயிர் தூணுன்னு ஆசைப்பட்டாரா இல்லையா? அவரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஆதமுடைய மகனே எடுத்துக்க, எல்லாத்தையும் என்ன செய்ய நீ எடுத்துக்க, நீ தானே ஆசைப்பட்ட, எல்லாமே வந்துருச்சு பாரு, எடுத்துக்க. ஏன்னா எதனாலுமே உன்னுடைய வயற்றை நிரப்ப முடியாது. எதனாலையும் உன் வயத்தை என்ன செய்ய முடியாது? நிரப்பவே முடியாது. எவ்வளவு கொடுத்தாலும் உனக்கு ஆசை என்ன செய்யாது? ஸ்டாப் ஆகாது, எடுத்துக்க அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொன்னதாக நபி அவங்க என்ன செய்யறாங்க? சொல்றாங்க. நபி அவங்க சொல்றாங்க. சஹாபாக்கெல்லாம் இருக்கிறாங்க. இத கேட்டுக்கிட்டு இருக்காரா இல்லையா? ஒரு கிராமவாசி, ஒரு கிராமவாசி நபி அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்காரா இல்லையா? அந்த கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சொர்க்கவாசி நீங்க சொன்னீங்களா இல்லையா, பயிர் செய்ய போறேன்னு அல்லாஹ்ட்ட கேட்டாரா இல்லையா, அவர் கண்டிப்பா குறைஷிகளாகவோ அல்லது அன்சாரிகளாகவோ தான் இருப்பாங்க. யாரா தான் இருப்பாங்க? குறைஷிகளாகவோ அல்லது அன்சாரிகளாகவோ தான் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் விவசாயி, அவங்க தான் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள், அவங்க தான், நாங்க விவசாயி இல்லை அப்படின்னு இந்த கிராமவாசி விளையாட்டுத்தனமா வெகுளித்தனமா சொல்றாரு. அவங்க தான் விவசாயம் செய்வாங்க. யாரு? குறைஷிகள். மக்காவுல வாழ்ந்த கோத்திரம் இருக்காங்களா இல்லையா, அந்த கூட்டம், அவங்களுக்கு பேர் குறைஷிகள்.
அவங்க ஒரு கூட்டம், அவங்க விவசாயம் செய்யறவங்க. அதே மாதிரி மதீனாவுல வாழக்கூடிய அன்சாரி தோழர்கள், நபியுடைய தோழர்கள், அவர்களும் விவசாயம் செய்யக்கூடியவங்க. கிராமவாசி உடனே சொல்றாரு, அப்பனா அது வந்து குறைஷிகளாகவோ அல்லது அன்சாரி தோழர்களாகவோ தான் இருக்க முடியும், அவங்க தான் வந்து விவசாயம் செய்வாங்க, நாங்க விவசாயம் செய்யல அல்லாஹுடைய தூதரே அப்படின்னு இந்த கிராமவாசி சொன்ன உடனேயே அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசியுடைய அந்த வெகுளித்தனமான விளையாட்டுத்தனமான அந்த எண்ணத்தை பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே நல்ல சிரிக்கிறாங்க. வாய் விட்டு என்ன செய்றாங்க? சிரிக்கிறாங்க. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா நபியுடைய தோழர் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. புகாரியில ஏழாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, மனிதனுக்கு ஆசை அது எண்ணில் அடங்காமல் போய்கொண்டே இருக்கும், போய்கொண்டே இருக்கும். அப்ப நம்ம கண்டதை என்ன செய்யக்கூடாது? எல்லாத்தையும்லாம் ஆசைப்பட கூடாது. நம்ம எல்லாத்தையும் தேவையில்லாததெல்லாம் என்ன செய்யப்படக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படலாம், நல்ல விஷயத்துல என்ன செய்யலாம்? ஆசைப்படலாம். கெட்ட விஷயத்துல என்ன செய்யக்கூடாது? ஆசைப்பட கூடாது. புரியுதா? இன்ஷா அல்லாஹ் நாம என்ன செய்யணும் சொல்லுங்க? நாம சொர்க்கவாசிகளாக ஆகணும். எந்த வாசிகளாக ஆகணும்? சொர்க்க வாசிகளாக நாம ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதிகமா அமல் செய்யணும், ஓதணும், தொழுகணும், அல்லாட்ட துவா கேட்கணும், அம்மா அப்பா சொல்ற பேச்ச கேட்டு நடக்கணும். Very good. என்ன செய்யணும்? அம்மா அப்பா சொல்ற பேச்ச கேட்டு நடக்கணும். சரியா? நம்ம அல்லாட்ட நம்ம வந்து கேட்கணும். நம்ம ஏதாச்சும் வேணும்னா அம்மாட்ட நம்ம ஆசைப்பட்டு சொல்றோம்னா அம்மா இல்லை அப்பா வாங்கி கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கணும். இல்லை லேட்டா வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னா அதை என்ன செய்யணும்? கேட்டுக்கணும். அடம் பிடிக்க கூடாது. சரியா? அப்பதான் நம்ம நல்ல பிள்ளைகளா இருப்போம். அடம் பிடிக்கலாமா? சொல்லுங்க, அடம் பிடிக்கலாமா? அடம் பிடிக்க கூடாது. நல்ல பிள்ளையா இருக்கணும், சொல் பேச்சு கேட்கணும். சரியா? அம்மாக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா இருக்கணும். அம்மாக்கு என்ன செய்யணும்? ஹெல்ப் பண்ணக்கூடியதா இருக்கும். நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கல்ல. எனக்கு அம்மா அம்மா சைக்கிள் வேணும்னு கேட்குறோம், சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க. நமக்கு நோட்டு, புக்கு, பேக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. நமக்கு வந்து ஸ்கூல் பேக்ல இருந்து சிப்ஸ்ல இருந்து சாப்பிட்ற விஷயம் எல்லாமே வாங்கி தராங்களா இல்லையா? அப்போ அம்மாக்கு நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் பண்றோமா? ஹெல்ப் பண்றோமா? ஆ, ஹெல்ப் பண்ணணும். அப்பதான் குட் பாய் குட் கேர்லா இருப்போம். சரியா? அப்ப எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாமா?
ஆ, very good. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களா இருப்போம். தேவையில்லாத ஆசைப்படக்கூடாது. நாம நல்ல விஷயத்தை தான் ஆசைப்படணும், கெட்ட விஷயத்தை ஆசைப்படக்கூடாது. அம்மா அப்பா சொல்ற பேச்சை என்ன செய்யணும்? கேட்டு நடக்கணும். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக நாம் அனைவரும் ஆவோம். அல்லாஹ் அதற்கு நமக்கு உதவி செய்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.